பணம் வேணும்னா நம்ம ஜஸ்டின் எந்த எல்லைக்கு வேணால் இறங்கி வேதவசனங்களை திருத்தி மாற்றி கதை விட்டு மக்களை மடை மாற்றி நல்லா சம்பாதிப்பாப்புல. அதுக்கான உதாரணத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
என் வாழ்க்கையில் நான் கொடுத்த உடனே எதுவும் மாற்றமே தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நான் திரும்பி பார்க்குறேன். ஆ இப்போ நான் நிப்பாட்டினேன்னா கூட இன்னும் ஒரு வருஷத்துக்கு நான் பணம் வரும். கை தட்டுங்க.
இவர் நிப்பாட்டார்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு பணம் வருமா, அந்த அளவுக்கு இவர் வந்து கொடுத்துருக்காராம். கொடுக்க கொடுக்க ரிட்டர்ன் வரும்ன்றது ஒரு நியதியாம்.
தொடர்ந்து கொடுக்குறவன் நிப்பாட்டினா கூட ஆறு மாதத்துக்கு வரும், ஒரு வருஷத்துக்கு வரும், எவ்வளோ நாள் வரும்னு சொல்ல முடியாது. ஃபேன் ஆஃப் பண்ண பிறகு கூட சுற்றுது பார்த்தீங்களா?
ஃபேன் ஆஃப் பண்ண அப்புறம் கூட சுற்றுமா. அதனால் தொடர்ந்து கொடுக்குறவன் கொஞ்சம் கேப் விட்டாலும் வந்துக்கிட்டே இருக்குமா. நோட் பண்ணிட்டீங்களா? இதை சொல்லி மக்களை உசுப்பேற்றணும். ஆனால் இதனால தொடர்ந்து கொடுக்குறவங்க டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடக்கூடாது கொடுக்கறத. பயம் வந்துருச்சு. இன்ஸ்டண்ட்டாக எப்படி மாத்துறாருன்னு பாருங்க.
அதனால நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் நினைக்கக்கூடாது. அது எப்படின்னா வந்து ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு, பறக்கிறதுக்கு தானே இன்ஜின் பிக்கப் பண்ணி கொடுக்குது, பறந்துருச்சுன்னா பறந்துருச்சுல இன்ஜின்ல ஆஃப் பண்ணு அப்படின்னா நிறைய பேர் ஃப்ளைட்டு பறந்துருச்சு அதனால இனிமேல் இன்ஜினு இன்ஜின் தேவையில்ல ஆஃப் பண்ணுங்க. அன்புக்குரியவர்களே, giving is a very very ஒரு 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 major part of Christian life because it shows our faith, the faith on God, the faith on the word of God, the faith on the man of God. கையை தட்டி ஆமென்.
Faith on the man of God. நாசில சுவாசம் உள்ள எந்த மனிதனையும் நம்பாதன்னு ஆண்டவர் சொல்லியிருக்க, ஜஸ்டின் அவரை நம்புங்கன்னு சொல்கிறார். அதுவும் ஆண்டவர் மேலே ஃபெய்த் வைக்கிற மாதிரி ஃபெய்த் வைக்கணுமா?
Faith and giving. Without faith it is impossible to please God without faith. அது இப்படி கூட சொல்லலாம், it is impossible to please God without giving.
விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது அப்படின்றத காசு கொடுக்காம தேவனை பிரியப்படுத்த முடியாதுன்னு மாற்றி எழுதுவாராம். இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஜஸ்டினுடைய ஆண்டவர், இந்த வேதத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்ல. ஏன்னா பணம் கொடுத்தா தேவனை பிரியப்படுத்த முடியும் அப்படின்னு ஜஸ்டின் சொல்கிறா போல, அது எந்த தேவனாக இருக்க முடியும்னு கட்டாயம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? மிஸ் பண்ணிடாதீங்க, கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள்.
கொடுக்காம கடவுளை ப்ளீஸ் பண்ணவே முடியாது.
கொடுக்காம கடவுள் ப்ளீஸ் பண்ணவே முடியாதான். கிருபை என்று எண்ணப்படாமல் கூலி என்று எண்ணப்படும், இதெல்லாம் தெரியாதுல்ல ஜஸ்டின்னு.
ஆபிரகாம் என்ன சொன்னா, இவன் லக்கில் பிறக்கல, ஆ, இவன் வார்த்தையில பிறந்தவன், இதை கொடுத்தது நீங்க, நம்புறியான்னு கேட்டார். ஆமா, நீங்க தான் கொடுத்தீங்க. அப்ப இதை கொடுத்த நீங்க, நான் திரும்ப கொடுத்தாலும் அதை நூறா மாத்தி உயிரோட எழுப்பி எனக்கு நீங்க தருவீங்க என்று ஈசாக்கை விதைத்தான்.
ஆபிரகாம் அவனை சாவடித்தாலும் திருப்பி கொடுத்துருவீங்க, நூறு ஈசாக்கு கொடுத்துருவீங்க அப்படின்னு நம்பி ஈசாக்கை விதைத்தானா? இந்த கதையை எத்தனை பேர் எத்தனை காலமாக சொல்லுவீங்க? ஆனால் ஒருத்தரும் பைபிளை படித்து இது கதைன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு. இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும், ஈசாக்கு மட்டும்தான் ஒரே பிள்ளை, ஆண்டவர் சொல்றார் ஏக சுதனும் உன் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். சரியா? பலி கொடுக்க சொல்லிட்டார் ஆண்டவர். இப்போ இவங்க எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, ஆபிரகாம் வந்து விசுவாசத்தினால நூறு தருவேன்ட்டார்ல, எப்படியும் ஆண்டவர் வெட்ட வேணாம், வேற ஒரு பலியை ஆல்டர்னேட் வச்சிருப்பாரு, அதனால தான் கீழே வேலைக்காரங்கள்ட்ட சொல்லும் போது கூட நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெருங்கூட்ட மக்கள் உபதேசிப்பாங்க. தப்பு தான். ஆனால் இந்த ஜஸ்டின் என்ன பண்ணுறாருன்னா, ஒருத்தனை வெட்டுனா விதைச்சா நூறு பேர் கிடைப்பாங்கன்னு சொல்லி அந்த விசுவாசத்தில் கொடுக்குற விசுவாசத்தில் தான் ஆபிரகாம் இதை செஞ்சாராம். ஆனால் அப்படியா இல்லையான்னு தொடர்ந்து படிப்போம். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் ரெண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். ஆபிரகாம் அவுட் ஆஃப் ஃபெய்த், அவர் தான் என்னை படைச்ச தேவன், அவர் தான் கடவுள், அவர் தான் எனக்கு ஈசாக்கை கொடுத்தாரு, கேட்குறாரு கொடுத்துருவோம், அந்த மென்டாலிட்டியில் தான் போனார். சரியா? இது நம்ம இன்னும் வசனங்களை படிக்கும்போது கிளியராக புரியும். மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். ஆண்டவர் சொன்ன இடத்தை பார்த்துட்டார். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். சரியா? இதை பிடிச்சி வச்சுக்கிட்டு எப்படி ஆண்டவர் வேற கட் ஆட்டுக்குட்டியை கொடுத்துருவாரு, இவனை பலியிட சொல்ல மாட்டாருன்னு நம்பிக்கையில தான் போனான், அதான் விசுவாசம்னு ஒரு இந்த பெந்தகோஸ்தையில் பெரும் கூற்று போயிட்டுருக்கு. இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஆபிரகாம் ஈசாக்கு ஒரே ஏக சுதன், ஒரு அளவுக்கு மீறி வெயிட் பண்ணி நூறு வயசுக்கு மேலே இனிமேலாம் நமக்கு வாரிசு இருக்குமான்னு நினைக்கிற இல்லை கன்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேஜில் ஆண்டவர் ஒரு பிள்ளையை தராரு. அந்த பிள்ளை கொஞ்சம் வளர்ந்து வர்றது, பேசுகிற அளவுக்கு அட்லீஸ்ட் வளர்ந்துருக்கு. ஆண்டவர் தகன பலியாக கொடுக்க சொல்கிறார். அவன் மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? இப்போ அவங்க ஒய்ஃபோ இல்லை யார் கேட்டாலும் ஆண்டவர் வெட்ட சொன்னார், நான் போய் வெட்டிட்டு வரேன் அப்படியா இருக்கும்? எப்படி இருக்கும்? அது எப்படி வெளியில் சொல்கிறது, என்ன பண்ணுறது? ஆனால் கொடுக்கணும், அந்த மைண்ட் செட்டில் போயிட்டுருக்காரு. அப்போ இவங்க கேட்கும்போது நான் போய் ஈசாக்கை பலியிட போகிறேன், நீ இங்கே இரு, நான் வெட்டிட்டு வரேன் அப்படியா சொல்ல முடியும்? நியாயமாக நினச்சி பாருங்க. ஸோ நியாயமாக அந்த இடத்துல சமாளிச்சுட்டு போயிட்டே இருக்கார். நீங்கள் வெயிட் பண்ணு, நானும் பிள்ளையாண்டானும் போயிட்டு வரோம். இதை தான் அங்கே சொல்கிறாங்க. இதுக்கும் அவர் அங்கே போனால் ஏற்கனவே ஆடு வச்சிருப்பாருன்னு விசுவாசித்து போனான்றதெல்லாம் விசுவாசத்தின் தந்தையை கொச்சப்படுத்துறது. தொடர்ந்து படிக்கிறேன், அது உங்களுக்கே புரியும். ஆறாவது வசனம், ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். ஏழாவது வசனம், அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்காக ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். இப்போ விஷயம் என்னன்னா, பையன் கேட்ட உடனே ஆண்டவர் பார்த்துக்குவாருன்னா திரும்பவும் ஆண்டவர் அங்கே ஆடை வச்சிருப்பாருன்னு விசுவாசி தான் போனான்னு சமாளிக்கிறது. ஏங்க, ஆண்டவர் அவனுடைய பிள்ளையை தகன பலியாக கேட்டார், இவன் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆபிரகாம் பையனை கூட்டு போறாரு. பையன் கேட்கும்போது உன்னை வெட்ட தாண்டா போறேன் அப்படின்னு சொல்ல எப்படி மனசு வரும்? ஆனால் அதையும் மீறி ஆண்டவர் கேட்டார், நான் கொடுப்பேன்ற அந்த இதில் போறார். ஆண்டவர் தான் எல்லாமேன்ற நம்பிக்கையில் போறார். அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டில் சும்மா நார்மலாக சொன்ன வார்த்தை தான் இது. இது இன்னும் படிக்கும்போது தெளிவாக புரியும். ஒன்பதாவது வசனம், அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி. ஆடை தான் கொடுக்க போறாருன்னா ஈசாக்கை எதுக்கு கட்டணும்? இப்போ ஆடை தான் கொடுக்க போறாரு அப்படின்னு ஆபிரகாம் விசுவாசிச்சு நானும் பிள்ளையாண்டானும் வந்துருவோன்னு விசுவாசிச்சு சொன்னா, அங்கே போயிட்டு ஆண்டவரே நீங்கள் எப்படி என் பிள்ளைய கேட்க மாட்டீங்கன்னு தெரியும், ஆடை காட்டுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே? ஈசாக்கை ஏன் கட்டணும்? அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கடத்தினான். பலிபீடம் கட்டை வச்சு ஆல்டர் ரெடி பண்ணியாச்சு, ஈசாக்கை கட்டி மேலே வச்சாச்சு. நினச்சி பாருங்க, உங்களாலேயும் என்னாலையும் செய்ய முடியுமா? நம்மெல்லாம் ஆண்டவருடைய சிலுவை மரணத்தை ருசிச்சு பார்த்து அவருடைய பிள்ளைகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆபிரகாம், அதனால்தான் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டான் களி கூர்ந்தான்னு ஆண்டவர் சொல்றார்.
ஃபெய்த், விசுவாசத்தின் தந்தை. அதை கொச்சப்படுத்தி ஒரு பையனை வெட்டினா நூறு பையன் கிடைப்பான்னு நம்பி அந்த விசுவாசத்தில் கொடுக்க தான் போனாருன்னு jestin india சொன்னா இது எவ்வளோ பெரிய அபத்தம். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். ஆடை கொடுப்பாருன்னு நம்பிக்கை இல்லையா? கேட்டாரு கொடுக்கணுன்ற விசுவாசத்துலங்க. கொச்சப்படுத்தாதீங்க ஆபிரகாம. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே. சரி, இப்போ ஆபிரகாம் ஆடை கொடுப்பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பி வந்துருவோன்னு விசுவாசத்துல தான் போனாருன்னா, அந்த விசுவாசத்துல தான் போனாருன்னு ஆண்டவருக்கு தெரியாதா? ஆண்டவர் ஏமாந்துட்டாரா? ஏமாந்துதான் டேய் நிப்பாட்டு, உன் கையை பிள்ளையாண்டான் மேல் போடாத அப்படின்னு சொன்னாரா? ஏன்னா ஆபிரகாம் ஆடை தான் வெட்டுவாருன்னு ஆபிரகாம் விசுவாசிச்சு போயிருந்தா ஆண்டவருக்கு தான் தெரியுமே, கம்முன்ல இருந்திருக்கணும், எப்படியும் வெட்ட மாட்டான்னு. விளையாடாதீங்க, ஒழுங்காக படிங்க, பைபிளை படிங்க படிங்க. படிச்சுட்டு அட்லீஸ்ட் ஆண்டவர்கிட்ட கேட்டு இவனுங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டானு வெரிஃபை பண்ணுங்க. பதினொன்றில் ஆண்டவர் கூப்பிட்றாரு, ஆபிரகாம் வந்து சொல்லுங்க அடியேன்னு கேட்கிறேன்ட்டாரு. பன்னெண்டாவது வசனம், அப்பொழுது அவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே. ஆண்டவர் சொல்றாரு, சரியா? அதுல பொய் உரைக்க அவர் மனிதர் அல்ல. நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால். இதான் சப்ஜெக்ட். ஆண்டவர் அக்னாலேஜ் பண்றாரு, நீ ஒரே பையன்னு பார்க்காம எனக்காக வெட்ட போயிட்ட, வெட்டிட்ட. இதான் ஹைலைட், இதான் இதான் அந்த ஸ்டேட்மெண்ட். ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். சரியா? மாற்றி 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 பேசாதீங்க. சரி, தொடர்ந்து நம்ம ஜஸ்டின் இன்னும் என்னென்ன கதைகள் சொல்கிறாருன்னு கேட்போம்.
ஆபிரகாம் கேட்டது ஒரு பிள்ளை. ஆனா கர்த்தர் சொன்னார், உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன்னாரு. ஆனால் அவன் தகப்பனாய் மாறுவதற்கு எதற்கு? அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக வேண்டும் என்றால் தன்னுடைய ஒரு பிள்ளையை அவன் விதைக்க வேண்டும். கோதுமை மணி மண்ணில் விழுந்து அது விதைக்கப்படாவிட்டால் அது தனித்திருக்கும்.
அப்படியே இங்கேருந்து கோதுமை மணி மண்ணில் விழுந்து தனித்திருக்காவிட்டால் அப்படின்னு வேறு சப்ஜெக்ட்டுக்கு போயாச்சு. அதுவும் பொய் தான். அதை குறித்தும் இதே சேனலில் இன்னும் ஒரு பதிவில் டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னும் jestin india என்னென்ன உளர்றாருன்றதையும் பார்ப்போம். பாய்.